தந்திரா அப்படின்னு படிக்கிறப்போ முதல்ல பயந்து தான் இந்த கிளாஸுக்கு வந்தேன். முதல்ல அணுகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த கிளாஸுக்கு போனால் சொல்லிட்டு வர முடியாது. ஏன்னா பாதி பேத்துக்கு புரியாது. இது நம்ம அப்படின்னா என்ன சொல்ல வர்றோம், நம்ம யார், எதுக்காக போகிறோம், நம்மளே ஒரு மாதிரி நினச்சிக்குவாங்க, சொல்லித்தர மாஸ்டர் ஒரு மாதிரி நினச்சிக்குவாங்க. அதுதான் நம்ம சமூகத்தின் நிலை. பட் இங்கே அட்டன் பண்ணதுக்கப்புறம் தந்திராங்கிறது ஒரு பெண்ணோட பெயருங்கிறதே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம நினச்சிருந்த தந்திரான்னா கூகுளில் தேடி பார்த்தா வேறு மாதிரி சொல்கிற மாதிரி அது அந்த புரிதல் நமக்கு எனக்கு இருந்தது. அப்போது அதுக்கப்புறம் தான் நான் ஓஷோட ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய புத்தகங்களையும் நான் புனே போனதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா இந்த தேர்தல் நம்முடைய என்லைட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு நிலை, நம்ம இந்த நிலையிலேருந்து நெக்ஸ்ட் அடுத்த நிலை அடைவதற்கான முயற்சி எல்லாமே நம்ம வாழ்க்கை அந்த கடுமையாக போராடினாலும் வெற்றிங்கிறது எந்த இடத்துல நிற்கிது அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு சின்ன தடை நிற்கும். அந்த தடை என்னென்னு இது வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப போயிட்டே இருந்தது. எல்லா நிலையிலும் பார்க்குறப்ப எல்லாமே செய்கிற தொழில் கிடையாது, எல்லாமே நிறைய பண்ணணும். அப்போது சார்ட்ட ஒரு பாயிண்ட் நம்ம நோட் பண்ணப்போ எனக்கு கிடச்சிது, அது பண்ண முடியுங்க. ஒரு ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஒரு business man, as a business man எனக்கு என்ன தோணும், வேட்டையில் பணம், புகழ், அந்தஸ்து, இது மூணுக்காக நம்ம ஓடிட்டு இருப்போம். அப்போது ஆஸ் ஏ பிஸ்னஸ் மேன் அவர் சொன்னார், சார் ஒருத்தர் 300 கோடி ரூபா லாஸ் ஆகி ஒருத்தர் வந்தார் சார், 500 கோடிக்கு இப்போ அடுத்த லெவல் போனார். அந்த பாயிண்ட் எனக்கு கேட்ச் பண்ணியாக இருந்தது. ஸோ 300 கோடியிலேருந்து 500 கோடி ஒருத்தர் லாஸ் ஆனவர் 500 கோடி ப்ளஸ்ஸாக போயிட்டான்னா எப்படி இருக்கும்? அந்த விஷயம் வந்து எனக்கு அட்ராக்ட் பண்ணுச்சு. சரி, ஏன் நம்ம இந்த கிளாஸை அட்டன் பண்ணால் ஜூமில் விட்டு அட்டன் பண்ணால் பத்தாது, ஏன்னா இப்போ நாடியெல்லாம் பிடிச்சி பார்த்து பார்க்கணும்னு சொன்னார். அப்போ நம்ம வீட்டில் உட்காந்து என்ன பண்ண போகிறோம்? நமக்கு என்ன தேவை? பதவி, பணம், புகழ், பணம் இதெல்லாம் வேணும் நினச்சா, ஆரோக்கியம் இதெல்லாம் வேணும் இல்லை. அப்போ வேணுங்கிறப்ப எங்கே வரணும்? வந்தால் தான் கிடைக்கும். நீங்கள் தேடிக்கிட்டு எங்கேயோ ஓடிக்கிட்டு ஏதோ ஒரு யூடியூப்பை பார்த்துக்கிட்டு நம்ம இருக்கிறதுனால மட்டும் நமக்கு வெற்றி கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. அதுக்குண்டான இடம், யார் குருவாக இருப்பா, யார் அதை வழிநடத்துகிறா, எப்படி நடத்துகிறா, அவங்க எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இது எல்லாத்தையும் அனலைஸ் பார்க்குறப்போ ராஜசேகர் ஐயா வந்து அவரோட அனுபவம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து புரிஞ்சுது. அவர் நிறைய கிளாஸஸ்ஸு நான் தொடர்ந்து நான் உடனே வரல, கிட்டத்தட்ட A43 ஒரு 2-3 மாதம் அவரை ஃபாலோ பண்ணினேன். பண்ணினதுக்கு அப்புறம் தான் வந்து நான் இந்த நேரடி வகுப்பு எப்போ போகிறேன்னு கேட்டிருந்தேன். ஏன்னா ஆக்சுவலாக நான் அவரை ஃபாலோ பண்ணது 3 வருஷத்துக்கு 3-4 வருஷம் இருக்குங்க ஐயா, 3-4 வருஷம் இருக்கும். அப்போ ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு அவர் போட்ட அந்த காங்கி கிளாஸ் இதே கிளாஸ் தான் என்னால் வர முடியல. ஏன்னா நமக்கு பிராப்தம் வேணும் இல்லை. நீ பார்க்குற எல்லாருமே வந்து வந்துட முடியுமான்னு கேட்டால் ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ பார்க்குற எல்லாரும் வர முடியுமா? வர முடியாது. இதுக்குண்டான பிராப்தம் எப்போ வரும், எந்த சூழ்நிலை வரும், அப்போ மட்டும்தான் இங்கே வர முடியும். இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன கிடச்சுன்னா ஞானத்துக்கான வழி கிடச்சிது. கீ இந்த திறவுகள்ங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் கடவுள் கொடுக்குறான், பட் நம்ம பார்க்கறது இல்லை. பாதி நேரம் அதான் சாவியான்னு பார்த்துட்டு நம்ம போயிடுறோம் நம்ம. பட் இது எப்படி திறக்கிறது, எப்படி நம்ம ஞானத்தை அடையிறது, அதுக்கான வழிகள் எல்லாமே சொல்கிறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செக்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது செக்ஸ் கிளாஸ் கிடையாது, செக்ஸ் வாத்தியார் கிடையாது.
அவர் ஸ்பிரிச்சுவல் டீச்சர். அதை அனலைஸ் பண்ணும் போதில் நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்காங்க. எடுத்தோடனே அந்த டாபிக் போய் இது நடக்குமா அது நடக்குமா, அதுக்கு நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. நம்ம அங்கே போய் நம்மளை தீர்வு காணலாம், அதுக்கு உண்டான வழிகள்லாம் நிறைய இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஞானத்தில் இருக்கிற வழி எப்படி இருக்குது, எப்படி நம்ம பயன்படுத்தணும், இல்லறத்திலிருந்து நல்லறத்தை காண்பது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை சொல்லித்தராங்க. அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றமே ஒழிய, நம்ம சாமியாரை போயிட்டு இருக்கிற வாய்ப்பு, கடவுள் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் யார் போனாலும் திரும்பி செத்து செத்துனா பொழைக்கணும். இதான் விதி. நம்ம ஏன்னா இருக்கிறவங்கள நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா என்ன இருக்கும், அந்த கர்மாவுக்கு நம்ம ஒரு 10 பிறப்பு எடுக்கணும். அந்த பொறப்பு எடுக்காமல் இருக்கணும், இந்த பிறவியிலே பயனடையணும், இந்த பிறவிலே என்லைட்மெண்ட் போகணும், ஸ்பிரிச்சுவலி க்ரோத் ஆகணும், பணம் வேணும், ஆரோக்கியம் வேணும், எல்லாம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ராசகை கையை பிடிச்சிட்டு பேசாமல் போயிட்டே இருந்தோம்னா நம்ம ஈஸியாக எளிமையான மெத்தடு, நமக்கு என்ன வருமோ அதுதான் சொல்லி தந்துறாரு. மற்ற மாதிரி நீ குப்புற படுக்கணும், மல்லாக்க படுக்கணும், இதெல்லாம் ஒன்றும் சொல்கிறது, தலையில் நிற்கணும், நிறைய கோர்ஸ் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்களுக்கு என்ன முடியலையே சார், பரவாயில்ல சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இதை பண்ணு, இதை மட்டும் பண்ணுங்க சொல்லி தர்றாரு. இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நம்மளை போட்டு உரிக்க நம்ம இருக்கிற நிலைமையில அதை இதை முடியும் மூச்சு கீச்சு பிடிச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க? அதெல்லாம் எல்லாம் தாண்டி நமக்கு எளிமையாக சொல்லித்தராரு, ஈஸியாக புரியுற மாதிரி இருக்குங்க. அது தமிழில். இப்போ நீ தமிழில் நீங்கள் டீச்சர் தேடினீங்கன்னா கிடைக்காது. நீங்கள் நான் போன இங்கிலீஷ் டீச்சர் தான் இருந்தாங்க. இங்கிலீஷ் டீச்சர் தான் சொல்லித்தராங்க. இங்கிலீஷு அது ஹிந்தி தான் இருக்குது, மேக்ஸிமம் ஹிந்தி தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒருத்தர் நம்ம கிடச்சிருக்காருன்னா கிட்டே பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை அடுத்த நாளைக்கு கொண்டு போகணும்னா இதை பயன்படுத்தி நம்ம வெற்றி பெறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கணும் நம்புகிறேன்.
மகிழ்ச்சி.